இது நினச்சிட்டே வை, அப்பதான் நல்லா செவக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னடா கப்போட நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது மருதாணி செடி பக்கத்தில் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதான் மருதாணி செடி. அதாவது தீனா வந்து
இந்த மருதாணியில் ஒரு லவ் டெஸ்ட்டு.
ஆ லவ் டெஸ்டா?
ஆமாம்,
அதான் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணியை பார்த்ததுலேருந்து மருதாணி பறி நம்ம லவ் டெஸ்ட் பண்ணணும். அந்த டெஸ்ட் லவ் டெஸ்ட் எனக்கு என்னன்னு தெரியல. அது
தெரியாது பாரு, சொல்கிறேன்.
மருதாணி வைக்கும்போது சொல்றியா?
ஆ,
அது என்ன விஷயம்னு மருதாணி வைக்கும் போது தான் தெரியும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் பயங்கரமாக
அதாவது ஒரு சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி அரைச்சி கொடு நான் சொல்கிறேன், அரைச்சி கொடு வைக்கும் போது நான் சொல்கிறேன்னு நிற்கிறாங்க.
செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாரு. ம்,
அதனால பார்த்தீங்கன்னா மருதாணி பறித்து அரைச்சி அது என்னன்னு கேட்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால மருதாணி பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சீக்ரெட் பட்டு?
அது பாரு, அது லைவாக பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சொல்லிட்டா இன்ட்ரெஸ்டிங் போய்டும்ல.
சரி, நம்ம வீட்டிலே இந்த மருதாணி செடி பார்த்தீங்கன்னா விதை விதையில எடுத்தாந்து போட்டது. பக்கத்து வீட்டில் வந்து செடி இருந்துச்சா, அதுல இருந்து விதை மட்டும் எடுத்தாந்து போட்டோம். அது பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நல்லா வளருது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து செடியோட வச்சாதான் வளரும்னு நினச்சிட்டு இருந்தேன், தண்டுலாம் கட் பண்ணி. ஆனால் இன்னைக்கு விதை எடுத்தாந்து போட்ட உடனே வளர்ந்துருச்சுப்பா நல்லா செடி. இங்க ஒரு செடி இருக்கா, கீழே ஒரு செடி இருக்கு. மருதாணி செடி தான் நிறைய இருக்குது வீட்டை சுத்தி ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி உங்க யார் யாருக்கெல்லாம் மருதாணி வைக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அதாவது வீட்டிலேயே நம்ம மருதாணி பறிச்சு அரைச்சி கையில வச்சுட்டு தூங்குவோம்ல காலைல, அந்த மருதாணி எல்லாம் யாருக்கு வைக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம. எனக்கு வந்து கோன் வைக்கிறதை விட அதிகமாக மருதாணி வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வாரம் அப்படியே இருக்கும். கையில் நகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கலராயிடும், அது போவே போகாது ஒரு மாசத்துக்கு, அப்படியே நேச்சுரல்ப்பா. அதனால
அந்த நகத்தில் கலராக ரெட் கலர் வரும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஃப்ரெண்ட்ஸ் மருதாணி வந்து பறிச்சுக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அரைக்கலாம். அதாவது நம்ம வந்து அம்மியில் அரைச்சா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா திக்காக பிடிக்கும், கையெல்லாம் நல்லா செவக்கும் அம்மியில் அரைச்சா. நைட் டைம்ன்றதுனால அம்மியில் அரைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால மிக்சியில் அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாக்கு போடலாம், ஆனால் பாக்கு ஊற வைக்கல, போடுவாங்களான்னு தெரியல. ஆனால் அம்மா சொன்னாங்க புளிலாம் போடுவாங்கன்னு.
புளி மட்டும்தான் போடுவீங்களா, பூண்டு இஞ்சிலாம் போடுவீங்களா?
ஆமாம், பூண்டு இஞ்சிலாம் போட்டு வந்து மருதாணி சட்னி அரைக்கலாம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக.
ஆ,
அதுதான் அம்மா புளிலாம் போடுவாங்கன்னாங்களே, வேணாம்மா எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, அதனால புளிலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
யாருக்கு அந்த மருதாணி சட்னி? எனக்கா? நான் ஒன்று நான் ஒன்று அப்படி என்ன பண்ண சொல்லு.
எறும்பு எறும்பு
ஏன் உனக்கு என் மேலே அந்த
எறும்பை போட்டு நேரம் அரைச்சிட்டு இருப்போம். நல்ல வேளை அந்த எறும்பை நம்ம காப்பாற்றிட்டோம்.
என் என் மேலே உனக்கு என் மேலே உனக்கு அவ்வளோ கோவம் என்ன?
உனக்கு
நான் உனக்கு என்ன பண்ணேன்?
அப்படிலாம் இல்லை.
அவ்வளோ டென்ஷனாக வர என் மேலே?
உனக்கு வந்து மருதாணி சட்னிலாம் மருதாணி சட்னிலாம் ரொம்ப அதிகம். மாட்டு சாணம் இருக்கு பத்தியா, அது புதினா ஊறுகான்னு எடுத்தாந்து கொடுப்பேன்.
ஆ குத்தி அது ஒரு நாள் அப்புறமா
ஆமல
மாட்டு சாணியில் என்னமோ என்னது புளியங்காவை முக்கியத்தில் வந்து குத்தி.
ஞாபகம் இருக்கா? அரைச்சிக்கலாம். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கையில் வைக்க வேண்டியதுதான் மருதாணி. ஏற்கனவே கை மருதாணி வச்ச மாதிரி தான் இருக்குது கருப்பா. இல்லை என்னடா சரியா
மருதாணி கருப்பாக இருக்கும்.
இல்லை இல்லை சிவப்பாகுது கை. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ வந்து அந்த சீக்ரெட்டை சொல்ல மாட்டாராம். அதாவது லவ் டெஸ்ட் தானே சொன்னேன், அதை வந்து காலையில தான் சொல்லுவாராம். என்ன பட்டு லவ் டெஸ்ட்டு?
காலையில் சொல்கிறேன் பாரு. நீ இப்போ வைக்கிறல்ல, இது வந்து எந்த அளவுக்கு டார்க்காக பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து நீ என் மேலே பாசம் வச்சுக்கிற.
ம் ம் ஐ அப்படிலாம் என்ன
ஆமாம், அது உண்மை.
உண்மைலாம் இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ வைக்கிறல்ல, ஒரு வேளை டிம்மாக பிடிச்சதுன்னா
ஓ, அப்போ இது டார்க்காக பிடிச்சா நான் பாச வச்சுக்கிறேன். ஓ, டார்க்காக பிடிக்கலனா
டிம்மாக பிடிச்சதுன்னா என்னை வந்து நீ வந்து வில்லி.
ஆனா டீர திருப்பு கையை.
ம் அடி வாங்குறேன் நான்.
மருதாணி பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன் நான். இது வந்து காலைல எப்படி செவக்குதுன்னு மட்டும் பார்ப்போம். நல்லா
இது நல்லா செவந்துருச்சுன்னா நீ என் மேலே பாசம் வச்சுக்கிறேன்னு அர்த்தம்.
அதிகமாக நான் பாச வச்சுக்கிறேன் அர்த்தம்.
அதிகமாக வச்சுக்கிறேன்னு அர்த்தம் பாசம் என் மேலே. இதே செவக்கலைன்னா நான் உன் மேலே அதிகமாக பாசம் வச்சுக்கிறேன்னு அர்த்தம்.
ஆ பட்டு வச்சு விடு, கொஞ்சமாக நடுவில் வையேன். இது நினச்சிட்டே வை, அப்போ தான் நல்லா செவக்கும். பார்க்க தானே போகிறேன் காலையில்.
போதும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு மருதாணி வச்சு விட்டாங்க. பட்டு பட்டு
தூக்கம் வருது எனக்கு வேற.
தூக்கம் வருதா? சரி சரி இரு, காலையில் எப்படி செவக்குதுன்னு பார்ப்போம்.
ம்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்த உடனே மருதாணி இந்த அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். கை கழுவினோடனே எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்சிக்கிது இந்த அளவு தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா டார்க்காக பிடிச்சிருக்கு, எனக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக.
நகத்தில் அழகாக இருக்கும்.
ம்
போவே போகாது தெரியுமா நகத்தில்.
உனக்கு டார்க்காக இருக்கு, எனக்கு வந்து லைட் லைட்டாக ஆரஞ்சுப்பா.
ஏன் அந்த மாதிரி ஆரஞ்சு கலரை பிடிச்சிருக்கு?
ம் என் மேலே பாசமே இல்லை உனக்கு போ.
உன் மேலே பாசமே இல்லையா? நீ எனி டைம்
நான் வச்சது பார்த்தியா டார்க்காக பிடிச்சிக்குது.
நீ எப்போ பார்த்தாலும் என்னை அடிச்சிக்கினே இருக்கிற. ம்.
ம்.
எனக்கு டார்க்காக பிடிச்சிதுன்னா எனக்கு எப்பயுமே மருதாணி டார்க்காக தான் பிடிக்குமே.